வணக்கம். இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு சார்ந்து அதிரடியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. எந்த மாநிலத்தில் உள்ள அரசு ஊழியர்களுக்கு இந்த பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது, இதன் மூலம் யாரெல்லாம் பயன்பெற முடியும் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். புதுச்சேரி அரசனுடைய பல்வேறு துறைகளில் பணியாற்றக்கூடிய நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கடைநிலை அரசு ஊழியர்களுக்கு பல்நோக்கு பொது ஊழியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி அரசு இயந்திரத்தின் கடைநிலை ஊழியர்களாக watchman, sanitary assistant, sanitary helper, peon, attender உள்ளிட்ட ஐந்து பதவிகள் இருந்தன. இவை குரூப் டி என்று அழைக்கப்பட்டன. ஆறாவது சம்பள கமிஷன் அமல்படுத்தப்பட்ட போது இந்த பதவிகள் பல்நோக்கு அரசு ஊழியர்களாக, அதாவது சி குரூப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டு மாற்றங்கள் செய்யப்பட்டது. அவர்களுக்கு சம்பளமும் அதிகரிக்கப்பட்டது. இதன்படி சானிட்டரி அசிஸ்டன்ட், சானிட்டரி ஹெல்பர் பதவிகள் பல்நோக்கு ஹவுஸ் கீப்பிங் என்றும், வாட்ச்மேன் பதவி பல்நோக்கு செக்யூரிட்டி என்றும், பியூன் அட்டண்டர் பதவிகள் பல்நோக்கு பொது அரசு ஊழியர்களாக மாற்றப்பட்டது. இதன்படி பல்நோக்கு ஹவுஸ் கீப்பிங், பல்நோக்கு செக்யூரிட்டியில் பணியாற்றி வந்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேரை பல்நோக்கு பொது ஊழியர்களாக பதவி உயர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் பதவி உயர்வை தொடர்ந்து நாற்பத்தி மூணு பல்நோக்கு பொது ஊழியர்கள் பல்வேறு துறைகளுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான அறிவிப்பை நிர்வாக சீர்திருத்தத்துறை சார்பு செயலாளர் ஜெய்சங்கர் பிறப்பித்திருக்கிறார். நன்றி.